Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மாங்காய் ரசம். இன்றைக்கி வந்து மாங்காய் வச்சு நம்ம ரசம் பார்க்க போகிறோம். இது மாங்கான்றது எப்படி மாங்கான்னு சொல்கிறத விட செங்காயாக இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி, அதாவது இனிப்பும் புளிப்பும் கலந்த சுவையில் இருக்கும் பாருங்க, செங்காய் மாதிரி. அந்த மாதிரி பத பதத்தில் ஒரு மாங்காய் எடுத்து வச்சுருக்கேன் நான். இதை வந்து மாங்காய் ரசம் தான் செய்ய போகிறோம் இன்றைக்கி. இதை வந்து மிக்சியில் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அடுத்தது மிளகு சீரகம். மிளகு வந்து ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ரெண்டு ஸ்பூன், பத்து பல்லு பூண்டு வச்சுருக்கேன். இதையும் அரைச்சிட்டு வந்துடலாம். மாங்காயும் அரைச்சிட்டு வந்துடலாம். இன்றைக்கி பாருங்கள், ஒரு கோலி அளவு ஒரு கோலி அளவு பெரிய கோலி இருக்குது பார்த்தீங்களா, அந்த அளவு புளி ஊற வச்சுருக்கேன். இதை நம்ம கரைச்சிக்கலாம். இது புளி வந்து ரொம்ப கம்மியாக எடுக்கணும். நம்ம இதை வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். இதில் பாருங்கள், ஒரு அஞ்சு தக்காளி, அந்த காம்பு பகுதியெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு தக்காளி. இதில் வந்து கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். எப்பவுமே மஞ்சத்தூள் வந்து கொஞ்சம் கம்மியாகவே உபயோகிங்க. இன்றைக்கி மஞ்சத்தூள் வந்து மஞ்சத்தூள் வந்து இன்றைக்கி நல்லது இல்லைன்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து கொஞ்சம் கம்மியாகவே உபயோகிங்க. பாருங்கள், கொஞ்சம் வந்து பெருங்காயம், இதை நம்ம மேஷ் பண்ணிக்குவோம். இதுலேயே வந்து தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கலாம். மிளகு சீரகம் அரைச்சிட்டு வந்திருக்கேன். அதில் வந்து பாதி போட்டுக்குவோம். பாதி தாளிக்க வச்சுக்கலாம், பாதி வந்து இதில் போட்டுடலாம். இப்போ இதை நல்லா நான் மேஷ் பண்ணிக்கிறேன். தக்காளி பாருங்கள், நல்லா வந்து மேஷ் பண்ணிட்டேன் நான். இப்போ வந்து இதில் இந்த மாங்காவை அரைச்சிட்டு வந்திருக்கோம் இல்லையா, அந்த செங்காவாக இருந்த மாங்காவை இதை நம்ம போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலம்பி, மிக்சியை தண்ணி ஊற்றி அலம்பி ஊற்றிங்க. இப்போது நல்லா நம்ம நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். நல்லா கலக்கிக்குவோம். இதில் வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டுக்கலாம். ஒரு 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 இப்படி நசுக்கின மாதிரி ஒரு இது பண்ணிக்கங்க, பிசைஞ்சிக்கங்க. இப்போது நம்ம தண்ணி விட்டுக்கலாம். ரசத்துக்கு வேண்டிய தண்ணி நம்ம அப்படியே விட்டுடலாம். இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம் ரசம்.
பாருங்கள், அடுப்பத்தை வச்சு பாத்திரம் வச்சுருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிருக்கேன், ரெண்டு ஸ்பூன். இதில் கடுகு போட்டுக்கலாம், காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். படப்படன்னு பொரிஞ்சாதான் நல்லாயிருக்கும், இல்லைன்னா கசப்பு தன்மை இருக்கும். மிளகு சீரகம் பாதி, அதில் பாதி போட்டிருக்கோம் நம்ம, இதில் பாதி நம்ம தாளிப்பில் பாதி சேர்த்துருக்கோம். இப்போ வந்து ரசத்தை எடுத்து நம்ம கொட்டிடலாம். தண்ணி கொஞ்சம் ஊற்றி ஊற்றிடுங்க. இப்போ நல்லா கொதிச்சு வரட்டும், ரசம் கொதிச்சு வரட்டும். நான் கொ நல்லா கொதி வரட்டும், நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. ரசம் வந்து கொதிச்சிடுச்சு. நான் கொதிச்சோடனே தான் ஆஃப் பண்ணுவேன். ஏன்னா அதில் உள்ள அந்த மிளகு சீரகம்லாம் நல்லா எசன்ஸ் இறங்கும். இப்போ நம்ம கொத்தமல்லி போட்டாச்சு, ரசம் முடிஞ்சிருச்சு. மாங்காய் ரசம் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் தெரிவிங்க. எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிக்குதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.